200 பேஜ் 12 கொப்பிகள் எடுத்தால் 160 பேஜ் 9 கொப்பி ஃப்ரீ.
இந்த பொங்கல் முன்னிலையை விட்டு அவர்கள் இப்படி ஒரு இதை சேவையாக மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தூள், பாடசாலை உபகரணங்கள், பத்தி. இப்போ என்னென்னா 15ஆம் தேதி மட்டும் தான் இந்த மலிவு விற்பனை போட்டிருந்தீங்க.
இப்போ 20 வருஷத்துல நாங்கள் அவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பையும் கொடுத்து வேலை வாய்ப்பும்
650 ரூபாய் அடிச்சு 2350 ரூபா கொடுக்குறீங்க. வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் சொன்னால் kilinochchi காக்கா கடை சந்தியில் நிற்கிறோம். ஓகே, என்ன விஷயத்துக்காக நாங்கள் இங்கே நிற்கிறோம் என்றால், உங்களுக்கு தெரியும், இப்போ 2025ஆம் ஆண்டு புதிய ஆண்டுகள் ஆரம்பிச்சு விட்டது. பாடசாலை மாணவர்கள்லாம் புதிய வகுப்புக்கு போக வேண்டிய காலப்பகுதியில் பேரண்ட்ஸுக்கு இருக்கிற ஒரு பெரிய தலையீடு, இப்போ எல்லாருக்கும் புதிய கொப்பிகள் வாங்கி கொடுக்கணும், ஸ்கூல் உபகரணங்கள் வாங்கி கொடுக்கணுங்கிறது ஒரு பிரச்சனை இருக்கும். ஓகே, kilinochchiயில் ஒரு நல்ல ஒரு offer ஒன்று வந்திருக்குது. ஒரு புதிதாக அமைக்கப்பட்டிருக்க ஒரு இடத்துல பாடசாலை உபகரணங்கள்லாம் மலிவான விலையில் இருப்பதாக ஃபேஸ்புக் மூலமாக அறியக்கூடியதாக இருந்தது. அந்த கடைக்கு தான் போக போகிறோம். எந்த அளவுக்கு மலிவாக இருக்குங்கிறத அந்த கடையில் போய் பார்க்கலாம். நாங்கள் அந்த இடத்துல எப்படி போகணுங்கிற அந்த வழியிலேருந்து அந்த கடையை மட்டும் உங்களுக்கு போய் காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சி மகாவித்யாலயத்துக்கு போகிற அந்த பாதை இது வழியாக தான் போக போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் காக்கா கடை சந்தையிலேருந்து வட்டக்கச்சி போகிற வீதியில் போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் kilinochchi மகாவித்யாலயம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா kilinochchi குளம் இருக்குது. இந்த பாலம் கடந்தவொடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல உள்ள ரோடு ஒன்று பிரியும். ஸோ நாங்கள் நேராக போக வேண்டியதானா. நாங்கள் அந்த கடையடிக்கு வந்துட்டோம். சரி, இதுதான் அந்த கடை. இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கே ஒரு போர்டு ஒன்று போட்டுருக்குறாங்க. மாபெரும் மலிவு விற்பனை, சமையல் பொருட்கள், சலவைத்தூள், பாடசாலை உபகரணங்கள், பத்தி. ஓகே, இப்போ நாங்கள் கடையில் உள்ள முதலாளியோட போய் காய்க்க போகிறோம். ஓகே, ஒரு முதலாளி நிற்கிறாங்க, பிஸியாக நிற்கிறாங்க.
ரெட்.
ஓகே, இதில் ஒரு கொப்பி போட்டுருக்காங்க. 200 பேஜ் கொப்பி 195 ரூபாய் அடித்த கொப்பி 118 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரத்னா கொப்பி பார்த்தீங்கன்னா 200 பேஜ் 12 கொப்பிகள் எடுத்தா அப்படியா? 200 பேஜ் 12 கொப்பிகள் எடுத்தால் 160 பேஜ் 9 கொப்பி ஃப்ரீ.
160 பேஜில்
என்னடாப்பா. ஓகே, இதுதான் சிறப்பான.
pencil.
ஃபேஸ்புக்கில் பார்த்தோம், அதை பார்த்துட்டு தான் வந்திருக்கிறோம்.
ஆமாம்,
என்ன கடை உங்களோட கடைக்கு என்ன பேர்?
சாந்ததீபன் sale centre.
இதுதான் உங்களோட கடை. ஓகே, இப்போ என்ன விஷயம்னு சொன்னால் இப்போ என்னென்ன பொருட்கள் மலிவாக இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும்.
Sale centre. எல்லாமே எல்லா பொருட்களுமே தரமான பொருட்கள் எல்லாமே மலிவான விற்கல டிஸ்கவுண்ட்ஸில் கொடுக்குறோம்.
மலிவாக இருக்கிற. ஓகே, இப்போ அடுத்த விஷயம் என்னென்னு கேட்டால், இப்போ இந்த கடை தொடர்ச்சியாக இருக்குமா, எவ்வளோ காலத்துக்கு வைக்கப்படும்?
இல்லை, தைப்பொங்கல் மட்டும் இருக்கும்.
ஓகே, அப்போ மக்களே கேட்டுக்கொள்ளுங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க தைப்பொங்கல் என்ன 15ஆம் தேதியை மட்டும் வேணால் 15ஆம் தேதியை மட்டும்தான் இந்த offer போக போகுது.
15ஆம் தேதி.
ஸோ இடத்தையெல்லாம் காட்டியிருக்கிறோம். ஓகே, நீங்கள் வரலாம். முதல் விலையை கேட்போம், என்ன உண்மையை சொல்கிறாங்களா என்னன்னு. சொல்லுங்கள் அக்கா, கொப்பின்ற விலைகளை சொல்லுங்கள் பாப்போம்.
கொப்பி சும்மா இந்த 200 பேஜ் கொப்பி 5 கொப்பி.
ஓகே, இப்போ இது வந்து 200 பேஜ் கொப்பி. ஓகே, 200 பேஜ் கொப்பி.
இது வந்து
ஓகே,
இது அடித்த விலை வந்து 195 ரூபா.
195 ரூபா அடிச்சிருக்கு. ஓகே,
நாங்கள் வந்து விற்கிற விலை வந்து 118 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
118 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. ஓகே, வேறு இது என்ன A5 200 page Ratna copy, இது என்ன விலையாக்கா?
200 page வந்து 240 ரூபா அடித்த கொப்பி வந்து நாங்கள் 145 ரூபாய்க்கு தருவோம்.
ஓகே, 240 ரூபா அடித்த கொப்பி 145 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
45 ரூபா.
ஓகே, இந்த கொப்பி. ஓகே, பார்த்துக்கொள்ளுங்க.
அதே மாதிரி B5 வந்து
B5 கொப்பி, இது எத்தனை பேஜ்? 200 பேஜ் B5 கொப்பி.
460 ரூபா அடித்தது 340 ரூபா.
ஓகே, 460 ரூபா அடித்த கொப்பி 340 ரூபாய்க்கு கொடுக்குறாங்களே என்ன? ஓகே, மலிவாக தான் இருக்குது பார்க்க.
அதே மாதிரி சிஆர் கொப்பி இருக்குது.
சிஆர் கொப்பி. ஓகே, சிஆர் கொப்பி என்ன?
400 ரூபா கொப்பி 400 ரூபா 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே, இது 400 ரூபா கொப்பி 300 ரூபாய்க்கு, 100 ரூபா லாபம் வருது. ஓகே, அடித்த விலையிலேருந்து.
அப்படி பேனை பாக்ஸ் வந்து இதுக்குள்ள 50 பேனை இருக்குது.
இதில் எத்தனை பென்? 50 பேனை இருக்குது.
50 பேனை வந்து வேண்டிய கலர் இருக்குது.
ம்
அதுக்கு நாங்கள் எத்தனை வித டிஸ்கவுண்ட்ஸ் போட்டு
ம் பெட்டியாக எடுத்தால் லாபம்ங்கிறீங்க.
பெட்டியாக எடுத்தால்
அப்போ தனியாக எடுத்தால் 10 5 எடுத்தால் அதே.
அதுவும் 25 ரூபா அப்படி போடுவோம்.
ஓகே, அதுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓ
ஓகே, இப்போ என்னென்னா இப்போ முதலாம் ஆண்டு பிள்ளைகளுக்கு ஸ்கூல் உபகரணங்கள் எடுக்கிறதுண்டா நிறைய ஒரு பெரிய பில்லே வரும், நிறைய பொருள்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
ம்
இப்போ எல்லாத்தையும் உங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குதா?
இப்போ நீங்கள் தேவை என்று சொன்னால் அந்த ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொண்டா நாங்கள் அதை செய்து தரக்கூடிய மாதிரி இருக்கு. முழுங்க
ஓகே, தற்போது உங்கள்கிட்ட இருக்கிறது குப்பிகள், பேனைகள், வேறு pens.
பேனை, pencil, Biscuit item இதுக்கெல்லாம் ஒரு ஒரு விலைக்கு ஒரு ஒரு டிஸ்கவுண்ட்ஸ் வீதம் இருக்குது.
ம் ஓகே, ஸ்கூல் ஐட்டம் வேறு என்ன வச்சுருக்கிறீங்க? பேனை, இது pencil இருக்காக்கோ?
ஓ, pencil இருக்குது.
இந்த pencil என்ன விலை போடுறீங்க?
5 வீதம் என்றால் அதில் 120 ரூபா மலிவாக வரும் என்ன?
ஓ,
ஓகே. இது என்ன pencil? B5 HP.
HP.
Mango.
Okay. இதுக்கும் 25 வீத கழிவு இருக்குது. இதில் எத்தனை pencil இருக்குது?
12 12.
12 pencil 480 ரூபா அடிச்சிருக்குது. ஓகே. இதுதான் இதில் பிஸ்கெட் ஐட்டம் விலையெல்லாம் சொல்லுங்க அக்கா. எவ்வளோ அடிச்சிருக்கு, எவ்வளோ டிஸ்கவுண்ட் போடுவீங்க?
இது வந்து எல்லா பிஸ்கெட் ஐட்டம் வந்து 7 வீத கழிவோடு இருக்குது.
ஆ
இப்போ உதாரணத்துக்கு 300 ரூபா அடித்த பிஸ்கெட் வந்து
ம்.
இது எல்லா பிஸ்கெட்டும் 7 வீத டிஸ்கவுண்ட்ஸில் லாபத்தில் கொடுக்குறோம்.
ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா பிஸ்கட் எல்லாமே ஏழு வீத லாபம் கொடுக்குறீங்க. 7 வீத இது முதல்ல இது இருக்கான்னு பார்ப்போம். உங்களுக்கு என்ன டேட்டு? ஓகே ஓகே, எல்லாமே இருக்குது. 2025 7ஆம் மாதத்தை மட்டும் இருக்குது. அப்படி ஒரு பக்கம் பார்ப்பீங்க என்ன?
ம், எல்லா தேவையான பிஸ்கெட்டும் இருக்குது.
ஓகே. ஓ
எல்லாத்துக்குமே 7 வீத விலக்கழிவு.
ம். இது வழமையாக 480 ரூபான்னு போட்டிருக்கோம். நாங்கள் வேண்டுறது தான் இது.
480.
480 ரூபா வழமையாக போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 446 ரூபாய்க்கு தருவாங்க.
446. ம், நீங்கள் 480க்கு வந்தோன்னா 446 ரூபாய்க்கு தரும்.
ஓகே.
அதே மாதிரி
அடுத்து பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் பவுடர்.
காலையில்
இது என்ன விலையாக்கா சொல்லுங்கள்?
360 ரூபா அடித்த ஒரு கிலோ உங்களுக்கு 300 ரூபா போடுவோம்.
ம். 300 ரூபாய்க்கு தருவீங்க.
ம்,
ஓகே. அடுத்து ஓகே. ம். அடுத்தது வேறு என்ன உங்கள்கிட்ட மலிவாக இருக்கிற பொருள்?
அதே மாதிரி ஊதுபத்தி இருக்குது.
ம் ம்.
ஊதுபத்திகள்
ஊதுபத்தி எல்லாம் எத்தனை சதவீதம்?
25 வீதம் அடித்த
இதில் 50 ரூபா அடிச்சிருக்கேன்டா.
50 ரூபா அடிச்சதுன்னா
37 ரூபா 50.
ம்.
37 50.
37 ரூபா 50.
37 ரூபா 50 சென்ட். இப்படி எல்லாத்துக்கும் அப்படி
எல்லாத்துக்குமே 20 ஊதுபத்தி ஃபுல்லாக 25 வீத கழிவு.
டிஸ்கவுண்டா?
ஓ, எல்லாமே டிஸ்கவுண்ட் தான் முழுக்க 10 வீத டிஸ்கவுண்ட் இருக்கு.
ம். ஓகே.
கட்டத்தூள், இந்த பாஸ்தா,
ம். இதுக்கு 7 வீதமா?
18.
இது வந்து ஹச்.
அடுத்தது இந்த கட்டர் தூள் இருக்காக்கா, துண்டு மிளகாய், இது என்ன விலை?
ஓ, இது வந்து 15 வீதம் 10 வீதம் உண்டு ஒரு ஒரு விலையில் ஹச் கம்பெனி உண்டு.
ம்
அது விலை. இப்போ நீங்கள் கட்டத்தூள் ஹச் கம்பெனியில் பாஸ்தா, இந்த ஃபேமிலி நூடுல்ஸ்கள் அப்படி அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது.
ம் ம்
15 வீதம், 10 வீதம், 25 வீதம் உண்டு.
ம்.
அதே மாதிரி தேயிலை,
அடுத்து பேரிச்சம்பழம் இது? ம்.
520 ரூபா போடும்.
520 ரூபா வரும். ம்.
520.
ஓகே.
அதே மாதிரி தேயிலை
அடுத்தது தேயிலை தான் முக்கியம்.
தெரிஞ்ச பழம் சவுதி பழமா?
தேயிலைன்ற விலையை சொல்லுங்கக்கா.
வந்து
அண்ணா, அது சவுதின்ற பழமா? சவுதி பழம் சொல்லுங்க.
இது என்ன ஒரிஜினல் தானே?
ஒரு நம்பர் 1 2650 ரூபா அடித்தது.
ம்.
2380.
2300.
ஓகே. தேயிலை 2650 ரூபா அடிச்சு 2350 ரூபா கொடுக்குறீங்களா என்ன?
ம்,
இது ஒரு கிலோ பையனே?
ஒரு கிலோ போய்
ம்.
சூப்பர்.
நூடுல்ஸ் பேக்கெட் இருக்குது.
ம், அதுகளும்.
மற்றது இந்த பிள்ளைகள் சொக்கோசுகள் பாலில் போட்டு சாப்பிட்ற இது.
ஆ ஆ
இது வந்து இதுக்கு இது ஃப்ரீ இருக்குது.
ம், அது என்ன இதுக்கு என்ன ஃப்ரீ?
இது அடித்த விலை வந்து
அதே தான் இன்னொன்று ஃப்ரீயாக இருக்குது அப்படியா?
ஓ, இன்னொன்று ஃப்ரீ. இது சாக்லேட், இது மில்க்குண்ட.
ம்,
இது வந்து அடித்த விலை வந்து
950 ரூபா அடித்த பொருள்.
50 ரூபா அடித்த கம்ப்ளைண்ட் வந்து இது ஃப்ரீ.
ம், அது இல்லாமல் அதுலேயும் 50 ரூபா குறையும்.
850 ரூபா குறைவு குறைவு.
50 ரூபா கிட்டத்தட்ட 100 ரூபா கிட்ட குறையும் இருக்குது.
இது ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
950. ம், ஆ,
அதோட 320 ரூபா பேக்கெட் குறையுது.
320 ரூபா பேக்கெட் ஃப்ரீயாக.
அதுதானே அதுதானே.
ம், அப்படி.
ம், ஓகே, எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க.
மற்றது
ம்,
பாப்கார்ன், இதுக்கு தேவையான உள்ளடக்கம் எல்லாம் இதுக்குள்ளேயே ஆட் பண்ணி வருது.
ஆ ம், ஆ, 200 ரூவா அடிச்சிருக்கு.
நீங்கள் விரும்பினா அதை போட்டு சாப்பிடலாம். இதுக்கும் 10 வீத அண்டா.
20 ரூபா கழிவோடு தருவீங்களா என்ன?
ஆமாம்.
ம், அடுத்தது.
அடுத்தது சமன். இது வந்து தூள், ஜஃப்னா கறிமிளகாய் தூள், 700 ரூபா அடித்தது.
ம், ஜஃப்னா கறிமிளகாய் தூள். ஓ, 700 ரூவா அடித்தது. ஓகே, எவ்வளோ போடுவீங்க இது?
595 ரூபாய்க்கு தருவோம்.
595 ரூபாய்க்கு தருவீங்க. 500 கிராம். ஓகே.
500 கிராம்.
ம்
அதே மாதிரி பப்படம்.
ம், அப்பளம் என்ன விலை?
140 ரூபா அடித்தது, 105 ரூபா போடுவோம்.
ஓகே, 140 ரூபா அப்பளம் 105 ரூபாய்க்கு தருவாங்க.
இது
ம், ஓகே, வேறு?
25 வீத டிஸ்கவுண்ட்ஸு. இது இந்த பாஸ்தா. அதே மாதிரி மல்லித்தூள், நச்சீரத்தூள் எல்லாமே 25, பெப்பர் பவுடர்.
ஆ, இது எல்லாத்துக்கும் அந்த 25%.
ஓ,
இப்போ இங்கால வந்தீங்கன்னா இது என்ன?
இது வந்து
ஸ்ப்ரிங் டைம். இது அந்த இது தானே என்ன?
வீட்டுக்கு வாசத்துக்கு ரூம் வாசனை.
ஓ, ஆ, இதுக்கெல்லாம் என்ன பொதுவான பெர்சன்டேஜா என்ன மாதிரி?
ஓ, எல்லாம் பொதுவான பர்சன் 15 வீதம் இதெல்லாம்.
15% டிஸ்கவுண்ட். ஓகே.
ஓ, இது 100 ரூபா அடித்த போனிட்டா சோப் 90 ரூபா போடுவோம்.
ம் ம், 10 ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது இதில்.
ஓகே.
ஓகே, கடை வழியாக வாங்கினா இதே விலை தானே என்ன?
170 ரூபா அடித்த விம் வந்து மூன்று செட்டு
ம்,
155 ரூபா போடுவோம்.
155 ரூபா. ஓகே, 170 ரூபா அடிச்சது தானே? ம், அடுத்தது.
அதே மாதிரி டேஸ்ண்டு வந்து 750 ரூபா அடிச்சிருக்குது.
ஆ
10 வீதம். 750 ரூபா அடித்த கொம்பட் வந்து உடுப்பு இது 650 ரூபா போடுவோம்.
ம், ஓகே, இதில் சின்னது ஏதோ ஒரு இதெல்லாம் வச்சுருக்குறீங்க.
இதுக்கு இது ஃப்ரீயாக, இது சோப்பு ஒன்று ஃப்ரீ.
ஆ,
இது வந்து 450 ரூபா அடித்தது, 405 ரூபா போடலாம்.
405 ரூபா போடலாம்.
அதே மாதிரி ஃப்ரீ.
45 ரூபா லாபம், அதோட ஒரு சோப்பும் ஃப்ரீ. ஓகே.
அதே மாதிரி சோயா மீட் ஐட்டங்கள் இதுக்குள்ள எல்லா தேவையான சாமான் பாரு.
ம் ம், ஓகே, அப்படியே உள்ள கொஞ்சம். ஓகே, இந்த பொருள் எல்லாமே வேண்டிய அளவில் வேண்டிக் கொள்ளலாம் என்ன? கிட்டத்தட்ட இது நான் நினைக்கிறேன் ஹோல்சேல் ப்ரைஸாக இருக்கும் அப்படியா?
ஓ, மற்றது இந்த கேக் செய்கிறார்களுக்கு தேவையான கேக் ஐட்டங்கள், மேத்தாண்டு, ஐசிங் சுகர், வெனிலா,
ஆ, நான் அந்த அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். ம் ம்,
ஜெலி, எல்லாமே டிஸ்கவுண்ட்ஸ் விலையில இருக்குது.
ஆ,
உள்ள இருக்கு ஒவ்வொரு கலர் எல்லாமே இருக்குது.
ஓகே. ம்,
இந்த இன்னும் ஒக்ஸ் இருக்குது.
அடுத்து இதெல்லாம் இந்த சோயா மீட் ஐட்டம்ஸ் என்ன?
ஓ, சோயா மீட்டு ஹெல்மெட்டின் எல்லா இதில் ஃப்ளவர்ஸ்லேயும் இருக்குது.
இதுக்கெல்லாம் எத்தனை வீதம்? ம். இதுக்கு எத்தனை சதவீதம் பெர்சன்ட்?
உங்களுக்கு 15%.
15%. ம்.
ம்.
ஓகே. அப்போ இந்த இடத்துல வந்தால் நல்ல மலிவாக வாங்கிட்டு போகலாம். ஓகே, வேறு என்ன வச்சுருக்கிறீங்களா? இப்போ அங்கால வேறு பற்றி தான் இருக்கேண்ணே.
ஓ, அந்த எல்லாமே என்ன பெருஞ்சீரகம் நச்சீரகம் அந்த அதுகள் இருக்குது.
ம் ம்.
இதெல்லாம்
இது என்ன பேப்பர்? இது என்ன? கொப்பியில் வேண்டிய அளவு வச்சுருக்கிறீங்க.
ஓ, இதுக்குள்ள வந்து நீங்கள் தனி மிளகாத்தூள், கட்டத்தூள்,
ஆ ஆ இந்த ஐட்டம்லாம் இருக்குது.
நச்சீரகம், மற்றது இந்த இதுகள் இருக்குது, சாதிக்காய் பூ, தூள்களுக்கு போடுற
ஆ அது கிளம்புனா. ம் ம் ம். இதுக்கெல்லாம் இருக்கா காட்டுங்க.
நச்சீரகம், பெருஞ்சீரகம், மல்லி, சாதிக்காய் தூள், தனித்தூள், கட்டத்தூள், முட்டைத்தூள், மற்ற சாக்லேட் ஐட்டங்கள்
ம். ஓ, அங்கால சாக்லேட் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் எத்தனை வீதம் சொன்னீங்க? 7 வீதமா?
10 வீதம்.
10 வீதமா? 280 ரூபா அடிச்சு இத்தனை 28 ரூபா லாபம் வருமா?
ம்.
ஓகே ஓகே, எல்லோரும் கொடுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ம். சரி, அடுத்து இப்படி எங்கால போய் பார்க்கலாம் என்ன?
அடுத்து நீங்கள் போகிறீங்க உங்கள் ஆஃபீஸ்க்கு?
இதெல்லாம் அந்த அங்கே காட்டினது.
ரொம்ப
ஓகே.
இது copy இது காட்டுங்களா?
ம்.
சொல்கிறதெல்லாம்.
ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எந்த இடத்துல நிற்கிறோம் என்றால் அந்த மலிவான பொருளை விற்கிற அந்த கடையில் தான் நிற்கிறோம். ஓகே, ஒரு கஸ்டமரும் நிற்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், உங்களோட பேர் என்ன?
அருளானந்தம் மதிவண்ணன் ஃபுல் நேம்.
ஆஹா, எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் ஆனந்தபுரம் கிளிநொச்சியிலேருந்து வரோம்.
ஓகேண்ணே, இப்போ என்னென்னா ரொம்ப தூரத்துலேருந்து இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க இப்போ பொருள் வாங்குறதுக்கு.
ஆமாம்
எப்படி மலிவாக கிடைச்சதா?
ஆமாம்.
ம் ம்.
ஓரளவுக்கு நாங்கள் கடையில் வாங்குறத விட பரவாயில்லை, நல்ல ஒரு சீப்பாக இந்த பொங்கல் முன்னிலையை விட்டு அவர்கள் இப்படி ஒரு இதை சேவையாக மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது.
ஆமாம், அதான் சேவையாக செய்கிறாங்க. ம், நிச்சயமான. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் எவ்வளோ பொருள் வாங்குனீங்க?
இன்னும் பில் இப்போ இன்னும் போடப்படலை.
ஒன்றும் வரல. ஆ
குறைஞ்ச அளவு ஒரு 3000 3500 ரூபா பொறுமதியான பொருட்கள் கொள்ளளவு செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ கொள்ளணும் சேர்த்துருக்குறீங்க. ஓகே, சரி அண்ணே. ஓகே, நல்ல ஒரு விஷயம் என்ன.
ஆமாம்.
Okay okay. Okay அக்கா, உங்களோட கடை இப்போ கடையில் நிறைய சாமான்லாம் பார்த்தா நல்லா மலிவாக தான் இருந்தது.
ம்.
இப்போ இப்படி மலிவாக கொடுக்கணுங்கிறதுக்காக என்ன காரணம் இவ்வளோ மலிவாக கொடுக்குறீங்க?
பாடசாலை பிள்ளைகள் நலன் கருதியும் தைப்பொங்கலை முன்னிட்டும் எங்களோட வியாபாரத்தை கொஞ்சம் டெவலப் ஆக்குறதுக்காண்டி அறிமுகத்தை
ம் டெவலப் பண்ணுறதுங்கிறதுக்காக கொடுக்குறீங்க. ஓகே, இடத்தை அறிமுகப்படுத்தணுங்கிறதும் உங்களுடைய நோக்கமாக இருந்தது.
நோக்கம்
ஓகே, இப்போ தொடர்ந்து இப்படியே மலிவாக கொடுப்பீங்களா இல்லாட்டி பிறகு பிறகு அப்படி செய்வீங்க?
தொடர்ச்சியாக செய்வோம்.
ஓகே, இப்போ என்னென்னா 15ஆம் தேதி மட்டும் தான் இந்த மலிவு விற்பனைன்னு போட்டிருந்தீங்க.
இது நாங்கள் இப்போ 20 நாள் தான் கடை திறந்து அதால் அறிமுகப்படுத்துறதுக்காண்டி 15 நாள் டிஸ்ட்ரிபியூட்டராக தான் செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ ஆ ம் ம்
இனி வரும் காலத்தில் மேற்கொண்டு என்னென்ன செய்யணுன்றதை முயற்சி செய்து ஆட்கள் வாடிக்கையாளர் வந்தால் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்து கொண்டிருப்போம்.
ம் ஓகே.
தொடர்ச்சியான செய்கிற பிளானில் தான் இருக்கிறோம்.
ம்
இது இப்போ இன்னுமே நாங்கள் அபிவிருத்தி செய்ய வேண்டிய நிலைமை இருக்குது.
ம்
வாடிக்கையாளர்கிட்ட நலனையும் கருதி வாடிக்கையாளர்கிட்ட தன்மையும் பார்த்து தான் நாங்கள் மேலதிகமாக செய்வோம்.
ம்
அப்படி எங்களுக்கு கூறுற பட்சத்தில் நாங்கள் அவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பையும் கொடுத்து வேலை வாய்ப்பும் சில வழங்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
ஆட்கள் இப்போ 15 பேருக்கிட்ட கடையில் வேலை செய்து கொண்டிருக்கிறோம்.
நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பும். ஓகே. அட ஆ
மூன்று வானம் மூன்று sale செய்கிறோம்.
ம்
அப்போ இன்னும் வேலை வாய்ப்பாக வேலை கொடுத்து சனம் பெருமா இருந்தால் வேலைக்கு நாங்கள் மேற்கொண்டு கடையிலும் நாங்களையும் கட்டி கொண்டிருக்கிறோம்.
ம் ஓகே, இப்போ வேலை வாய்ப்பை தேடி ஒருத்தர் இங்கே வருவா, உங்களை கண்டெக்ட் பண்ணோம்னா எப்படி கண்டெக்ட் பண்ணலாம்?
077 32 46 349.
ம் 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 ஓகே, இந்த நம்பருக்கு அடிச்சேன்னு சொன்னால் உங்களோட வேலை வாய்ப்பு தொடர்பாக காய்ச்சிக்கொள்ளலாம்.
இந்த சொன்னால் காய்ச்சி கொள்ளலாம்.
ஓகே, இதையும் கேட்டுக்கொள்ளுங்க மக்களே, இதுதான் நிலவரம். ஓகே ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இடத்தை காட்டியிருக்கிறோம், பொருளின் விலையெல்லாம் காட்டியிருக்கிறோம், அவ்வளோ மலிவான விலையில் பொருள் இருக்கிறத காட்டியிருக்கிறோம். ஓகே, நீங்கள் விரும்பினால் இந்த இடத்துக்கு வரலாம். ஸோ அவங்களோட ஃபோன் நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணி விடுறோம். மற்றது வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.